ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஒரு சூப்பர் டேஸ்டியான சிம்பிள் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். இந்த மெனுவில் வந்துட்டு ஒரு சூப்பர் டேஸ்டியான rasam, அது கூடவே urulai kilangu potimass, அப்புறம் pachamochai poriyal, அப்புறம் ஒயிட் ரைஸ், இதுதான் செய்ய போகிறோம். எனது குழம்பே இல்லாமல் ஒரு லஞ்ச் மெனுவா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. முதல் நாள் நான்வெஜ் ஹெவியாக சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறுநாள் சிம்பிளாக இந்த rasam மெனு வச்சுக்கலாம். rasam அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சூப்பரான சீக்ரெட் டிப்ஸ் வச்சுருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். rasam கூட இந்த பொடி மாஸ் வச்சு சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெனுவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். pachamochai poriyal ஏற்கனவே ஒரு மெனுவில் வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் மிஸ் பண்ணாமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நாலு பல்லு பூண்டு, அது கூடவே ஒரு தக்காளி, அப்புறம் மல்லி இலையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு எலுமிச்சை அளவு புளியை வந்துட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் ரசத்துக்கு தேவையான பொருட்கள். மிளகாய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு இது எல்லாத்தையும் இடிக்கிற உரலில் போட்டு இடித்து வச்சுக்கிடணும். இடித்து செஞ்சோன்னா rasam ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஒரு கிண்ணத்தில் போட்டு கைனாலேயே நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிடணும். அப்போ தான் வந்துட்டு rasam நல்லா நமக்கு நல்லா கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும், புளிப்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டு பொரிய விடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்க்கணும். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையும் போட்டு அதில் நல்லா வதக்கணும். இப்போ வதக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கம கமன்னு ஒரு சூப்பரான வாசனை வரும். என்னென்னு பார்த்தோம்னா நம்ம கைனாலேயே பிணைஞ்சு வச்சுருக்கிற தக்காளி, மல்லி இலை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இதில் சேர்க்கணும். இது அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேவை எலுமிச்சை அளவு புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி தண்ணி சேர்க்கணும். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இதுதான் rasam டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கான டிப்ஸு. ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா டேஸ்ட்டும் சம அளவில் rasam வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பபுள்ஸ் வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப rasam பிடிக்கும். அந்த அந்த ஸ்டவ்வுலையே வந்துட்டு ரைஸ் வைக்க போகிறேன். ரைஸ் கழுவி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துட்டு அடுப்பில் வைக்க போகிறேன்.
இப்போ urulai kilangu potimass ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வந்துட்டு சோம்பு தாளிக்கணும். பெருஞ்சீரகம் சோம்பு தாளித்ததுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளைப்பூடை வந்துட்டு ஒரு நாலு துண்டு பல் வெள்ளைப்பூடை வந்துட்டு தட்டி வச்சுக்கிடணும். ஒன்று ரெண்டாக தட்டின வெள்ளைப்பூடை வந்துட்டு இதில் சேர்க்கணும். இப்போ வந்துட்டு நல்லா நமக்கு ஒரு சூப்பரான வாசனை வரும். அப்படியே நமக்கு பசியை வந்துட்டு உடனே உருளைக்கிழங்கு ரெடி ஆகாதா அப்படின்ற அளவுக்கு நமக்கு சூப்பராக இருக்கும் இந்த வாசனை. வெள்ளைப்பூடு நல்லா ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சதுர சதுர துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்க கிழங்கை வந்துட்டு இதில் சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்துட்டு நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கணும். குறைச்சி வச்சுட்டு கரண்டியை வச்சு நம்ம கிளறிட்டே இருக்கணும். பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா க கரண்டியை வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக கிளறிட்டே இருக்கணும். அளவு மிளகாத்தூள் சேர்த்து கிளறி விடணும். முதலே மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது. முதலே மிளகாத்தூள் சேர்த்தோன்னா மசாலா எல்லாமே பாத்திரத்தில் ஒட்டிக்கிறோம் கடாயில். அதனால ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் மிளகாத்தூள் சேர்க்கணும். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. urulai kilangu potimass சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிருச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது அப்படியே கொடுத்தோன்னா எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு இதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. சிம்பிள் மெனு ரெடி ஆயிருச்சு. இந்த மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.